வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல nifty 50யோட 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்டில் இன்ட்ராடே ட்ரேடிங்க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை அனலைஸ் பண்ணிடலாம். நிஃப்டி பார்த்தோம்னா 22ஆம் தேதி க்ளோசிங் பாயிண்ட்டு பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே இருந்துச்சு. நிஃப்டி இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. இதுவே தொடர்ந்து பைவட் பாயிண்ட்டுக்கு மேலேயே மார்க்கெட் மூவ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் முதல்ல 24,418 வரைக்கும் போகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு ஜோன் செட் பண்ணிக்குவோம். அந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சுன்னா அடுத்து 24,508 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த ஜோனையும் நமக்கு பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்து 24,658 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இங்கே பைவட் பாயிண்ட்டை பிரேக் அவுட் பண்ணி கீழ் நோக்கி மார்க்கெட் நகர ஆரம்பிச்சதுன்னா சப்போர்ட் லெவலில் நம்ம முதல்ல 24,178 வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ இங்கே நமக்கு ஆல்ரெடி ஜோன் இங்கே இருக்குது. இந்த ஜோனையும் எடுத்துக்கலாம். இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா 24,028 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா நமக்கு 23,938, 24,000 இங்கே பிரேக் அவுட் பண்ணும். அடுத்து 1 hour time frame சார்ட்ல இங்கே நம்ம சார்ட் பேட்டர்னை வச்சு அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் இருக்கு. மேலும் இங்கே இரண்டு குளோனிங் சேனல் ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ இந்த குளோனிங் சேனல் வந்து பார்த்தோம்னா நிஃப்டி பார்த்தோம்னா இந்த இரண்டாவது சேனலுக்குள்ளேயே அதிகபட்சமாக நமக்கு இந்த வாரத்தில் ட்ரேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. மேலும் வியாழக்கிழமை வீக்லி எக்ஸ்பைரியும் இருக்கிறதுனால மார்க்கெட்ல நமக்கு இந்த சேனலை தாண்டி மார்க்கெட் மேல் நோக்கி மூவ் ஆகும் பொழுது கண்டிப்பாக 25,000 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு இங்கே 24,500 பிரேக் அவுட் பண்ணணும். பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னா கண்டிப்பாக அடுத்து 25,000 நோக்கி மார்க்கெட் மூவ் ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு மார்க்கெட் திரும்பவும் இந்த சேனலுக்குள்ளேயே, அதாவது 24,400 வரைக்கும், 23,900லேருந்து 24,400 வரைக்கும் இந்த சேனலுக்குள்ளேயே நமக்கு ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல ஹேக்கின் அஷி கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன். இப்போ இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்லேயே பார்க்கும் பொழுது நமக்கு இந்த க்ளோசிங் பாயிண்ட்டை முதல் நாளுடைய க்ளோசிங் பாயிண்ட்டை விட அதிக லெவலில் தான் இருக்கு ஏற்ற, அதனால நமக்கு இன்னும் ட்ரெண்டு வந்து மாறலை. அடுத்து மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூவ்மெண்ட் வந்து 24,400 இங்கே பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா நமக்கு அடுத்து இந்த பாக்ஸ்குள்ளே என்ட்ரி ஆகும். இந்த பாக்ஸ்குள்ளே என்ட்ரி ஆகும் பொழுது கண்டிப்பாக 25,000 வரைக்கும் நமக்கு வரும். இந்த 25,000 தொடும் பொழுது நமக்கு மார்க்கெட்டில் ஒரு சின்ன மாற்றம், அதாவது ஒரு கரெக்ஷன் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பேங்க் நிஃப்டியோட இன்ட்ராடே ட்ரேடிங்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை அனலைஸ் பண்ணிடலாம். இங்கே நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே banknifty க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி வந்து பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருந்தது. banknifty பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. மார்க்கெட்டை பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே நகர ஆரம்பிச்சதுன்னா முதல் ரெசிஸ்டன்ட் லெவலாக 55,924 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம இப்போ இந்த இடத்துல இதை ஸ்ட்ராங்கான ஜோனாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக அடுத்து நமக்கு 56,479 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது 56,000 திரும்ப பிரேக் அவுட் பண்ணணும். இதையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா 56,860 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பைவட் பாயிண்ட்டுக்கு கீழேயே மார்க்கெட் ஓப்பன் ஆகி கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா 54,988 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 54,607 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 54,052 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த இடத்துல நமக்கு மார்க்கெட் வந்து இந்த சார்ட் பேட்டர்னை பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா, அதாவது இரண்டாவது சப்போர்ட் லெவலோட நான் ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்தோம்னா அடுத்து மார்க்கெட் கண்டிப்பாக 54,000 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1 hour time frame சார்ட்ல மார்க்கெட் வந்து பார்த்தோம்னா இந்த வாரத்தில் நமக்கு இந்த பாக்ஸுக்குள்ள இந்த அதாவது 54,500லேருந்து 56,100 வரைக்கும் இதுக்குள்ளேயே ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸாக ஃபார்ம் ஆகிறதுக்கோ அல்லது சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல கொடுக்கறதுக்கோ அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல இங்கே க்ளோசிங் பாயிண்ட் செக் பண்ணோம்னா முதல் நாளுடைய க்ளோசிங் பாயிண்ட்டை விட நமக்கு அதிக லெவலில் தான் க்ளோசிங் பாயிண்ட் இங்கே நமக்கு ஹை லெவலும் அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி லோ லெவலும் நமக்கு அதிக லெவலில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்னும் இதோட ட்ரெண்டு நமக்கு மாறலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.